நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ், ரிவ்யூஸ்லாம் வரும். எப்படின்னா யூடியூப்ல பண்றதுனால சாதாரணமா வரும், இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணாலே வந்து அவ்வளோ பேடா தான் வரும். எதுக்கு அவ எல்லாரையும் வந்து டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருத்தவங்க ஆசைப்பட்டு ஒண்ணு பண்ண போறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வேணான்னு விட்டுறலாம்.
அடுத்து நம்ம பேச கூப்பிட போறவங்க வந்து ஒரு வீர பெண்மணி. அவங்க வேற யாரும் இல்ல, இந்த படத்தோட ஹீரோயின் அபிநயா மேம் தான். இவங்க ஒரு தனி ஆளா இருந்து யூடியூப் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. Please welcome ma'am.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப நன்றி சொல்லணும் யாருக்குன்னா Raj sir, Raj Kannayiram director sir அவங்களுக்கு. அவங்க தான் என்னை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் சுந்தர் சார் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட். அந்த நண்பன் படத்துல சத்யராஜ் சொல்லுவாங்க இல்லையா, வேகமா ரன் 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 ஓடணும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அவர் வந்து ஃபாஸ்டா இருக்காரு. அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு காரணம் வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போறது வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. இந்த ஃபீல்ட்ல வந்து நிறைய கஷ்டம் இருக்கும். ஏன்னா நானும் அப்படிதான் ஆரம்பிச்சேன். 10th படிக்கும்பொழுது விஜேவா நான் வந்து ஒர்க் பண்ணேன் என்னுடைய நேட்டிவ்ல. எப்படி ஒர்க் பண்ணேன்னா, வீட்டில் டியூஷனுக்கு போறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு ஓடி போயிடுவேன். லைவ் முடிச்சுட்டு வந்து திரும்ப டியூஷன் போய் படிச்சு முடித்தேன். அண்ட் 10th 12th எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காலேஜ் வந்து ஹாஸ்டல்ல மாட்டிக்கிட்டேன். அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் நான் விடக்கூடாது. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 2.5 வருஷமா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணேன். ஐடியில் நல்ல சேல்ரி, ஏசிலே உட்காந்து வேலை பார்க்கலாம், நிம்மதியா இருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசா இருக்கும். நான் பேசுறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் நான் சொல்றேன். சினிமால சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், திடீர்னு நம்மளுக்கு எங்க இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம். இந்த ஒரு ஃபீல்ட எதுக்கு சூஸ் பண்றேன்னு வீட்டுல வந்து கேட்கும் பொழுது எனக்கு தெரியல, சின்ன வயசுல இருந்தே வந்து இதுலதான் இருக்கணும்ன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதனால நான் இப்படிதான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கேயோ பிறந்து புதுக்கோட்டையில தான் பிறந்தேன். புதுக்கோட்டை சொந்த ஊரு. ஸோ இங்க எத்தனை பேர் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமானா அதுல வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் நம்ம ஊரு. அப்படிங்கும்போது ஒரு பொண்ணை பெருசா வெளியே விட மாட்டாங்க. கண்மை போட்டா திட்டுவாங்க, லிப்ஸ்டிக் போட்டா திட்டுவாங்க, என்ன ட்ரெஸ் இது, ஒரு பையன் கிட்ட எப்படி நீ பக்கத்துல போய் நிக்க முடியும், இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருந்தது, நான் அனுபவிச்சேன். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடில ஒர்க் பண்றேன்னு ஒரு பேசிக்கா எடுத்துட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன். அதை வச்சுதான் நான் என்னோட சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன். கடவுள் புண்ணியத்துல எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துட்டாங்க 2 வருஷம். 2 வருஷமும் நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணனோ இல்லையோ, ரொம்ப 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 இந்த முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இனிஷியலா மக்கள் டிவியில ஆரம்பிச்சேன், அப்புறம் விஜய் டிவியில சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஆதித்யால கரண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பளித்திருக்க இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேசணும்னு தோணுது, பட் டைம் கம்மியா இருக்கனால சீக்கிரமாவே முடிச்சுக்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்வேன், பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, உங்களோட ஃபோக்கஸ் எதுவோ அதை மட்டும் நீங்க எய்ம் பண்ணுங்க. நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ் எல்லாம் வரும். எப்படின்னா யூடியூப்ல பண்றதுனால சாதாரணமா வரும், இன்ஸ்டாகிராம்ல ஓப்பன் பண்ணாலே வந்து அவ்வளோ பேடா தான் வரும். எதுக்கு அவ எல்லாரையும் வந்து டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருத்தவங்க ஆசைப்பட்டு ஒண்ணு பண்ண போறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வேணான்னு விட்டுறலாம், பிடிச்சிச்சுன்னா நீங்க அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கலாம். சுந்தர் சார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை சீக்கிரமா முடிப்பாருன்னு தெரியல, நான் யோசிக்கல இவ்வளோ சீக்கிரமா முடிப்பாரா அப்படின்னு. Because இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2-3 மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது இன்னும் ப்ராசஸிங்ல இருக்கு. பட் அதுக்கப்புறம் பண்ண மூவி இது ஒரு 20 நாளுக்குள்ளே முடிச்சு, சீக்கிரமா டப்பிங் முடிச்சு, எடிட்டிங் முடிச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணி டீம் ஒர்க்கா பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து நிறைய அவர் வந்து பிரச்சனையை சந்திச்சிருக்காரு. ஈவன் எனக்கும் அவருக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நடுவுல இல்ல நம்ம வந்து இந்த மாதிரி அவர் எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடாது, நம்மளும் வந்து இந்த படத்துக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன். நான் நினைச்சு பார்த்த நாள், ஆசைப்பட்ட நாள், ஆடியோ லான்ச். ஒரு மூவி பண்ணா மட்டும் பத்தாது, அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகும். பட் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய வாழ்த்துக்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எப்பவுமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும். நீங்க மட்டும் இல்லாம உங்களோட பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து நீங்க இந்த மாதிரி வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மூவி ரிலீஸ் ஆகும்போது ஷேர் பண்ணி தியேட்டர்ல வந்து பார்க்க சொல்லுங்க. அப்பதான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம். Thank you so much.